எல்லாருக்கும் வணக்கம். நம்ம பையன் வந்து கேரளா டூருக்கு போகிறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு 5 பேருக்கு இந்த இட்லி, தக்காளி சட்னி, இந்த பாக்கு தட்டு எல்லாம் ரெடி பண்ணிக்கிறோம் அவங்களுக்கு கொடுக்குறதுக்கு. பாய். கரெக்டாக வந்துருச்சாப்பா?
ம் ம்.
நான் பண்ணிட்டேன் பண்ணிட்டேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கேரளா டூர் போகிறோம். இப்போ சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் போகிறோம். வாங்க, அங்கே போய் மீட் பண்ணலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய். வாங்க, ஜாலியாக போயிட்டு வரலாம். பாய்.
பாய், நல்லபடியாக போயிட்டு வாப்பா.
Okay, thank you.
என்ன நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக வாப்பா.
கட் பண்ணிட்டீங்களா? பண்ணலையே. Hi friends, central railway station வந்துட்டோம். ஏன் பேக் வாங்குறேன்? ஃப்ரெண்ட்ஸ், நாம் போகிறது ஆலப்புழா எக்ஸ்பிரஸ். இவங்க கூட தான் நான் கேரளாக்கு டூர் போகிறேன். ஒரு 14 பேர் போகிறோம் டூருக்கு கேரளாக்கு. Alappuzha express, super fast express. Hi friends, நம்ம போகிற ட்ரெயின் தான் ஆலப்புழா ட்ரெயின். ஒரு ஹாய் சொல்லிடுங்க.
அங்கேயும் வந்து டீ போட்டு கொடுத்து சாவடி போடுவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நாம் போகிற ட்ரெயின் இது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு கேரளா மீட் பண்ணலாம். Bye friends, bye.